Oh, surprise! What a surprise!
Surprise!
Happy birthday, நண்பா!
கண்ணு திரும்ப கண்ணு மூடு, கண்ணு மூடு.
Oh! Hey!
எப்படி
சரியா சரிடா. Happy birthday, happy birthday, happy birthday. Oh wow, என்ன சாங் அடிக்க பண்ணு, சாங் அடிக்க பண்ணு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ யா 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 யா.
புஷ்பா தெரியுறா, புஷ்பா தெரியுறா.
இது கையை நான் பெரிய டேய், இவன் தான் மாதிரி மாதிரி. டேய், இதான்.
ஐயோ சினுங்கிறானே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Jaya Buddha Diva. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்துல நம்ம நல்லா வளர்றது பிடிக்காத நாலு குடும்பத்து கண்ணு, சோசியல் மீடியாவில் கண்ணு படுற கண்ணு.
இன்னைக்கு நாங்க எல்லாம் ராத்திரி நேரத்து பூஜை பண்ண போறோம்.
எஸ்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday day day to you. Happy birthday day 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 to you.
Welcome to RJ with KJ. Right, okay. என்ன எல்லா அப்புறம் சேர்ந்து கும்பலாண்டிங்க மாட்டுப்பட்டி மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி பார்ப்பீங்க. அப்படியா லுங்கி டான்ஸ் ஒன்று நாங்கள் ஆட போகிறோம். அதுவும் நைட்டில் வந்துட்டு
இன்னைக்கு நாங்க எல்லாம் ராத்திரி நேரத்து பூஜை பண்ண போறோம். என்ன அதாவது எங்கட குரூப்ல இன்னைக்கு கேஜி இல்ல. என்ன கேஜிக்கு நாங்க ராத்திரி பூஜை பண்ண போறோம். ஹர ஆபி பாபு.
தேவகி என்ன நைட்டு 12 தான் இவனில் அப்படிதான் குண்டக்க மண்டக்க கதைப்பானில் என்ன சொன்னா இன்னைக்கு திவாவுக்கு வந்து நாங்கள் வளைச்சி வச்சு பட்டாசெல்லாம் கொளுத்தி ராத்திரி நேரத்துக்கு பூஜை பண்ண போகிறோம். ராத்திரி நேரத்து பூஜைன்னு சொன்னால் அவங்களுக்குலாம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் வருஷ வருஷமாக பண்ணுறது தான். யார் யாரெல்லாம் வந்துட்டு பிறந்த டே, அவங்கள்ட்ட பிறந்த டே வந்து வருதோ அன்னைக்கு நைட்டுக்கு வந்து அவங்களுக்கு நாங்கள் ராத்திரி நேரத்துக்கு பூஜை பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு வந்து புத்தா, அதாவது புத்தா வந்து நாங்கள் செல்லமாக கூப்பிட்றது திவாவோட, அதாவது கேஜே திவாவோட பிறந்த டே. ஸோ அதுக்காக வேண்டி இன்னைக்கு நாங்கள் ராத்திரி நேரத்து பூஜையை சிறப்பிக்க போகிறோம். நான் ஓவராக பேச விரும்பலை. ஏன்னு சொன்னால் 12:45 தாண்டி 1 மணி ஆக போகுது. எல்லா படுற கண்ணுலையும் நித்திர, எல்லா படுற தொண்டைக்குழியிலையும் தண்ணி விடா, இன்னொரு தொண்டை வயிற்றுல பசி எல்லாம் அடங்கி போய் அப்படி அடக்கி வச்சிருக்காங்க. ஸோ வந்து நாங்கள் போய் அங்கே வெளிப்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க.
டப்படே டப்படே என்னடா பை ஆ ஏண்டா இழுக்குண்டா இழுக்குண்டா என்ன இழுக்கல? இந்த அப்ப இந்த கையில வச்சு கொடுத்துங்களா முடிஞ்சா? இந்த கையில வச்சு கொடுத்துங்களா?
இழுக்க இழுக்க.
சரி கையில வச்சு கொடுத்துங்களா? அவன்கிட்ட கூட அவன்கிட்ட கூட.
ஆனா பொறிச்சுக்கு நான் பெற மாட்டேன்.
அந்த யாரோ ஒப்பாரி வைக்காங்க பக்கத்து வீட்டுல. நான் கூப்பிடுறேன். ஓய் அந்த மாதிரி அந்த
ஏய் வாங்க வாங்க, உங்களுக்கு தான் சிந்து வாங்க.
எப்படி சத்தம்?
வரவேற்பு டான்ஸ் welcome dance வாங்க. Welcome dance டிஜேடா. ஏ வேண்டாம் முடிஞ்சாண்டா வா. விஷ் பண்ண வேண்டாப்பா முதல்ல. ஓ surprise, what a surprise! Happy birthday நண்பா.
கண்ணு திரும்ப கண்ணு மூடு, கண்ணு மூடு.
ஓ எப்படி சர்ப்ரைஸ், எப்படி சர்ப்ரைஸ், எப்படி சர்ப்ரைஸ், எப்படி சர்ப்ரைஸ்?
ஓய் நீமா நன்றி.
Wish you happy birthday.
என்ன என்ன இங்க உடனே வரத்தா மிஸ் பண்ணல.
அது
வீடியோ வீடியோ.
பிறந்த நாள் வாழ்த்து.
நீ அந்த வழியை
நம்ம பிறந்த வாழ்த்துக்கள்.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்துல நம்ம நல்லா வளர்றது பிடிக்காத நாலு குடும்பத்து கண்ணு, சோசியல் மீடியாவில் கண்ணு படுற கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போய் நாசமா போடணும். துப்பு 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 துப்பு, எனக்கு இல்லை, வெளியில துப்பு துப்பு துப்பு.
உனக்கு துப்பு.
சரி, இந்த வெடியோடையாவது போகட்டும். சரி, அப்போ வாங்க, இதை வெளியில போய் கழிச்சிடும்.
டேய் வரவேடா துப்புரு.
அதுல கழிச்சிடுவோம் பாடா. எவ்வளவு வருஷம் படிச்சுன்னு பாத்தீங்களா? பாத்தீங்களா? செல்லி வேலை இல்லை நம்மளோட கமராமேன் இருக்கானு அடிக்கணும் அவனுக்கு நாலு தும்பு கட்டாரு.
கேமராமேனை காட்டுவோம், கொஞ்சம் முகத்தை காட்டுங்க. இந்த கேமரா
இந்த மோத்த கொஞ்சம் மாட்டும் எப்படி கேண்டு திருமுருகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ இங்கிட்டு திருப்புங்கோ. நாங்க சொன்னோமே ஆரம்பத்துல வச்சு இவனையில வச்சு நம்மளோட கொம்பனி எங்க நடத்துற படுக்கும் கீழே அப்படி. அதுவும் கிசோலாம் வந்து கண்டுபிடிச்சாண்டே நீ இன்னும் ஓகே கொடுக்கான் வீடியோ எடுக்கியா? அதையும் ஸ்டொப் பண்ணி திரும்ப ஸ்டொப் பண்ணி போட்டு இதுக்குள்ள விட்டு வச்சிருக்கேன்னு நான் தேடுன மாதிரி.
அவன் வந்து பிறந்த நாள் இல்லையா, நண்பன் பிறந்த நாள் வந்து டென்ஷன் ஆகிதான் வரான்.
அப்படி இல்லை, இவன் கொளுத்தோடதுக்கு யாரும் சண்டைக்கு வரப்பாங்க என்ன பயத்துல வீடியோ ஒன் பண்றதுக்கு ஆஃப் பண்ணி போட்டேன்.
அப்ப உருட்டு உருட்டு அந்த கோழி ஊரு கோழி ஊரு டைமுக்குலாம் உருட்டுறான். சரி, இப்ப அடுத்தடுத்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும்.
இல்ல இல்ல, நிப்பாட்டு நிப்பாட்டு. அந்த வெடி வானத்துல போய் பெருசா வெடிச்சிருந்தாலும் சந்தோஷம். அந்த புட்டேஜ் இல்லைன்றத மனோரத்தை பொறுத்த வேலிக்கே வெடிச்சதெல்லாம் புட்டேஜ் இல்லைன்றது.
அதைத்தான்டா காட்டணும். மேலே வெடிச்சா அது மேலே வெடிக்கிற வெடி அது சர்ப்ரைஸ் இல்லடா, கீழே வெடிக்க வேண்டாம். சரி, இல்ல இல்ல சரி இல்ல, இப்ப அடுத்தடுத்து இன்னும் அடுத்த வெடி டேய், அடுத்த அந்த பெரிய வெடி, பெரிய வெடி எடுத்தா, பெரிய வெடி எடுத்தா, பெரிய வெடி.
என்ன விதி சரி, திரும்ப திரும்ப ஆறா கூட்டி வந்தீங்க, திரும்ப ஆற கூட்டி வந்தீங்க.
காரணம் கட்டி போட்டு இது இஞ்சால் நிகம்ப பக்கம் முறை
இருக்காத தெரியும், கொஞ்சம் இப்படி திரும்ப நல்லா பார்த்துட்டு.
அப்பா தெரியுதாண்டா அவனுக்கு. வெணியனை காட்டித்தாங்கடா ராஜ், உங்களோட வெணியனு 2-3 அகழ்வா வெணியன் இருக்காடா.
அடே விடுங்கடா, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். நான் கதிரில் இருக்கும் பார்த்தேன்டா.
ப்ரோ. இப்போ உங்களுக்கு தெரியுது ப்ரோ,
வடிவா தெரியுது முன்னுக்கு முன்னுக்கு.
வடியா தெரியும் தான் ப்ரோ.
அடே
இப்ப கொளுத்துங்களா அகலால வெடிய, இப்ப கொளுத்துங்களா அகலால
அடே செஞ்சாலும் கண்ணை தொடக்கியா
வந்தேன் வந்தேன் கண்ணத்தோட
வந்துகிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க,
வந்து
எஜமானி அம்மா வந்துகிட்டு இருக்காங்க.
வந்துகிட்டு இருக்காங்க.
விடுங்கடா.
சரி, உங்களை மூணு ஜோதிச்சு தரேன், சொல்லுங்க அப்ப யார் யாரு?
யார் யார்? சும்மா சொல்லு, சும்மா சும்மா சொல்லு, சும்மா சொல்லு, உனக்கு தெரிஞ்சா
கொடுக்கலாம். பிக்ஷோவியும்
சொல்லு, உனக்கு தெரிஞ்சா சும்மா சொல்லு.
தெரியல.
சும்மா கேஸ் பண்ண ஆறா இருக்கும். போன வருஷம் சர்மாயாக்களை கொண்டு வந்து இருக்கணும், இந்த வருஷம் ஆறா இருக்கும்.
இந்த வருஷம் துஷாமா கலந்துருக்காங்க, சம்பிரதாயம் அவங்க வந்திருக்கலாம்.
யார் யாரு?
துஷாமா கலந்துருக்காங்க, அவங்க வந்திருக்கலாம், தெரியல.
துஷா மக்களை வந்திருக்கலாம். வேற?
அப்போ அவங்க என்ன வேற யாரு அப்படி வந்தீங்க நீ?
அப்ப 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 இப்ப அவன் யோசிப்பான், அப்ப நம்மளெல்லாம் மனுஷனா தெரியலடா பாரு, இவ்வளவு நாளா மனுஷனா மதிக்கல அவன்.
அவங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக தான் உங்களை பேர் எங்க சொல்லுவாங்க.
அப்படி இல்லை, அவங்க வந்திருக்காங்கன்றதெல்லாம் சொன்னேன் நான் வந்து.
சொல்லலாம்.
சரி, இது வேற யாரு நான் சொல்றேன்.
பக்கத்து வீட்டுல இருப்பாப்ல.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்படி ஒருத்தர் நீங்களா ஆராய்ச்சி கூட்டி வந்தீங்க. நட்பு நிறைய பேர் இருக்கு. சரியா, பாஸ்கோ மாமா கூட்டி வந்தீங்க.
சரி சொல்லு. வேற
சரி ஓகே, அவ்வளோதான், விடுங்கடா.
வேற
அந்த சர்ப்ரைஸை காட்டுங்கடா. சர்ப்ரைஸ் பண்ணுவீங்களா? விடுங்கடா.
சும்மா சும்மா சொல்லண்டா, அதான் உள்ள.
சர்ப்ரைஸ் அதான் உள்ள ரணில் மாத்தியா
அப்படி ஓடுறது வாங்கடா, ஓடுறது வாங்கடா, எல்லாரும் வாங்கலண்டா, வாங்கடா, பண்ணுங்கடா, வாடா, கொடுங்கடா, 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 வாங்கடா, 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 கொடுங்கடா, கொடுங்க.
ஆறு
டேய் எட்டி பாக்குறவங்களா வைக்கா கள்ளத்தடம்.
விடுண்டா.
கொடுங்கடா, கொடுங்கடா,
இது கையை நான் பெரிய டேய், இவன் தான் மாறி மாறி.
டேய் கொடுங்கடா, கொடுங்கடா, விஷ் பண்ணுங்கடா,
டேய் இதார
கொடுங்கடா, கொடுங்கடா, விஷ் பண்ணுங்கடா, விஷ் பண்ணுங்கடா,
இதார இதுவன் கிலோடா.
விஷ் பண்ணுங்கடா, பண்ணுங்கடா, விஷ் பண்ணுங்கடா.
அது வெயிட் வெயிட்.
ஓகேடா, இப்ப சொல்லுடா, இத்தனை கையை தொட்டு பாத்துருப்பா, இப்ப சொல்லுடா.
இல்ல தெரியா, எனக்கு தெரியாது. சுஜாமா வந்திருக்கலாம் வந்து சொல்றேன். சம்டைம் நீ யாரை கூட்டி தந்து சொல்லி அப்படியே அப்புறம் ஒரு ஆளை சொல்லி ஒரு ஆளை சொல்லி என்ன அப்புறம் அது அந்த மனசு தான்.
அதான் நீ துஷாம மட்டும் சொல்லிருக்கே, இப்ப அவனை போய்க்கானே இல்ல.
அதான் நான் சொல்றேன், நீ தான் இந்த இது வாய
அது இது
நான் இனி ஒன்றும் சொல்லவில்லை.
இல்ல, நீ சொல்லி போட்டா இப்ப அவனையில
அடே கண்ணோதுடாப்பா கடவுளை விட்டுறா.
கண்ணை பொத்தே இல்ல, பச்சை போய் வரா துப்பு மோகரை
கண்ணை நான் மூடி வச்சுக்கணும் உள்ள. தெரியல.
சொல்லு, சும்மா சொல்லு இப்ப லாஸ்டா.
எல்லா கையும் இப்படி பார்த்தீங்கன்னா கடும் முரட்டு கையா இருந்தது. கடைசியா வந்து யாரே சொட்டு இருந்து யாருன்னு தெரியல. அப்புறம் கேடா இருக்கலாம்,
இன்னொரு
தெரியல.
என்ன முழுக்கப்படுறது?
காசு
ஓகே, அப்புறம் பார்த்தேன் இப்ப புதுசா யாராச்சும் கொண்டு வந்திருக்கே. ரைட், ஓகே. பிறந்த நாளுக்கு இறக்கியாச்சு, பரத்துக்கு குளிசை போட்டாச்சு இப்ப.
நீ
ஓ வாவ், இந்த சாங் அடிக்க பண்ணு, சாங் அடிக்க பண்ணு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, யா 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 யா. மாம்சம் வாங்க வாங்க, மாம்சம் டான்ஸ் பண்ண போறோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.
டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.
மாமாவுக்கு எடுத்து கொஞ்சம் முடிஞ்சிட்டு போல கலக்குது. மாமா என்ன மாமா சொல்லாங்களா இறங்கி தெரியும் சொல்லியிருந்தா நானும் அப்படி இறங்கிருப்பேன்.
என்னன்னு சொல்லுங்க.
எப்படி என்ன கலக்குதா? ஆ பிளேண்டி கிளேண்டி கொண்டு வாங்க ராஜ்.
இல்லை அம்மே.
கலக்குதா?
ஓ இல்லை இல்லை.
பிளேண்டி எடுத்து பிறந்த நாளுக்காண்டி ஸ்பெஷல் டான்சர் இவர் எடுக்கிறேன்னு சொன்னா இப்போ ஒரு மாசத்துக்கு முதல்ல புக் பண்ண நம்ம புக்கிங்கும் இல்லடாப்பா, கஷ்டப்பட்டு எடுத்த ஆளு. බොහොම ස්තුතියි. ඔයාගේ නටනය සුපිරි. ඉතින් සල්ලි තමයි දෙන්න බෑ.
ඔයාට තියෙනවද ජල්ලිය?
සල්ලිය දෙන්න බෑ. අරක්කුව තියෙනවා.
ඔය ඔතෙන්ද? අර දෙන්න ඕන.
ඕනද?
ඕන ඕන.
අරක්කුව දෙන්න බෑ. ரைட் ஓகே. அப்ப இன்னொரு ஸ்டெப்ஸ் வந்து போடுவோம். அப்ப அவ்வளவுதானா?
கொஞ்சம் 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 கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அப்புறம் சமாபன்னு சொல்லி விடுங்க.
சமாபண்ண சமாபண்ண மன்னிச்சு கொள்ளுங்க.
சமாபன் மன்னிச்சு கொள்ளுங்கோ, மன்னிச்சு கொள்ளுங்க. சரி அப்ப அவர் கேக் ஓட்டி போட்டு கடைசா குத்தோண்டு குத்துவோம்.
ஆ சரி.
கேக் ஓட்டுவோம் அப்பா. சரி ஓகே. அப்படியே பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள்.
அங்க அஞ்சாவது சர்ப்ரைஸ்
Happy birthday to you. அடுத்த சர்ப்ரைஸ்
அப்படியே வேணாம். அவ என்ன அப்படி அடுத்து
இதுக்கு மேல இல்ல தரத்துக்கு. சரி கேக் கட் பண்ணுவோம். ஓகே. அன்பானவர்களே, எங்களின் வீடுகளில் இடம்பெறும் இந்த பிறந்த நாளுக்கு அனைவரும் வந்து கேக் கட் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே கேக் கட் பண்ணும் போது கேக் துண்டை எடுத்து ஒவ்வொருவரும் வாயில் ஊட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பாஸ்கர மாமு
கூப்பிடுங்க.
மாமியே
Happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday. Happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy
நோண்டா ஓண்டா, இது கழுத்துல ஓடண்டா, இது கழுத்து, இது கழுத்துல ஓடுறா,
birthday to you, happy birthday
சங்கு சங்கு
இது கழுத்துல ஓடுறா, இது கழுத்துல ஓடுறா, கழுத்துல ஓடுறா, கழுத்துல ஓடுறா.
டேய், இது கழுத்துல போடுறதா?
இது உண்மையா கழுத்துல ஓடுறா. எப்படிதான் ஒட்டுறது கிடவில்லை என்னடா இது யோசிச்சு பாருங்க.
என்ன
கழுத்துல ஓடுறா.
Happy birthday.
Vinayaka.
Happy birthday to you.
Happy birthday Buddha, happy birthday, happy birthday.
தெரிஞ்ச
அது இப்போ கேக்க காட்டி ஒவ்வொரு சினிமாட்டிக்கு.
நீ அப்பா விஷ் பண்றாரா?
ஆ அது ஆ ரைட்.
ஜெயந்தியம்மா ஜெயந்தியம்மா.
ம் ம் ஓடி வாங்க, ஓடி வாங்க, விஷ் பண்றாங்கள ஓடி வாங்க.
சரி,
கையில டிக்கெட் காசை வச்சுட்டு விஷ் பண்ணுங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க.
வட்டி சாடிக்காத வாடா.
ஆ சரி, ஓகே.
இந்த பூஜையில எல்லாமே அமைதியா இருக்கணும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday Jaya Buddha Diva, happy birthday to you. கொடுத்து வேலை உடைங்கடா, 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 உடைங்கடா. ஆ டேய் அப்ப ஆ பாவ் சினோ கொட்டுக்கிடா பா. ஆ
அப்ப நானும் வட்டி தீர்த்துல
ஓ
ஆனா ஜெயந்தி அம்மாவுக்கு தரமான வேலை ஒன்று இருக்கு நாளைக்கு.
கிளீனிங் கிளீனிங்கா? கைதுடு கைதுடு கைதுடு.
ஆ இது டிஜே சவுண்ட் வரணும்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
Happy birthday, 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 happy birthday.
ஏய் டேய், சும்மா சும்மா நான் அடிச்சு போட்டு கொஞ்சம் போடு. வேணாம், எனக்கு வேணாம்.
சரியா சரிடா.
Happy birthday, happy birthday, happy birthday. டேய் மட்டல போடா. மாமா சகராடா அம்மா மாமியே ஓடியாங்கோ.
அவருக்கு இப்ப பக்கம் வந்துடா கொஞ்சம்.
வெக்கப்பட வேணாம் ஒரு டான்ஸ் ஆடைக்கு.
டேய் இல்ல, அப்பயே வந்தது இப்ப அப்ப மாட்டேன் மாட்டேன்.
வாங்க மாமா, வாங்க மாமா.
இங்க ரெண்டு சேட்டை
கோழிக்கடை மன்சு மாமா.
கூட கூட அப்பதான் கூட போதும் போதும்.
தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தன தானான.
ஓகே ஓகே, நன்றி. ம்.
சரி சரி, ஓகே. இப்போ இந்த ராத்திரி நேரத்து பூஜையை நம்ம ஃபினிஷிங் பண்ணி வைப்போம். பாருங்களோ எல்லாரும்.
ஆ ஆ
அவன் போட்டு விடுக்கல வீடியோ எடுக்காண்டா. நீ யாருக்கா? சரியா? போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு. காலத்துக்கு ஒத்த காலத்துக்கு இல்லை.
எஸ் நான்
அந்த போயிட்டு நீ இது காசு, இது காசு, எல்லாம் காசு, எல்லாம் காசு எல்லாம் இப்ப நீங்க எறிஞ்சு விளையாடுறேன்.
காசெல்லாம் போறதுக்கான காரணத்தெல்லாம் லூசி.
ஆ அது சரி. அப்ப
அது பிரச்சனை.
அப்ப இது கேக் இல்ல, இது சோடா இல்ல.
இதெல்லாம் வழியில தெரிஞ்சா கேஸ் கேஸ் அப்படி டைமிங்களே
இதெல்லாம் கேஸு. சரி,
1 1 பை.
இதெல்லாம் காசு, இதெல்லாம் பண்ற இது ஒரு லூசி, இது வெளியில எறிஞ்சா கேஸு.
1 1 பை.
அங்க இருந்து போயிட்டு கடவுளே.
அப்போ சரி நின்று முடிங்க வாங்கடா. அவ்வளோ வச்சு.
ஓகே மக்களே, இன்னைக்கு இந்த ராத்திரி பூஜையில
என்னடா?
ஆ
ஓகே Right, okay.
இல்ல அப்படிதான் இன்ட்ரோ கொடுக்கணும்.
அப்ப இந்த ஒரு ராத்திரி பூஜை இல்லையே அப்படி பேச அடிச்சு விட்றான் நான். சரி, இன்னைக்கு இந்த ஒரு ராத்திரி பூஜை வந்துட்டு அழகா முடிஞ்சு.
என்ன என்ன பூஜைடா?
இதான்டா இடும்ப பூஜைடா, இதான்டா பூஜை.
என்ன பூஜை? ஆ
நாளைக்கு
இடும்ப பூஜைடா.
இடும்ப பூஜை நாளைக்கு தான் போயிட்டு வந்து நாங்க செலிப்ரேஷன் பண்ணுவோம் கிராண்டா.
இல்லை, ஆனா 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 தெரியும், 5 வருஷமா இதை பண்ணி கொண்டிருக்கோம். சரியா? நான் தான் ஆரம்பிச்சேன்.
ம் ம் ம்
அது திரும்ப சொல்லணும். இதுல ஆணி சொல்லணும். நீ நான் சொன்னதுக்கு கேட்கல, நீ ஏன் சொல்ல சாப்பிட சொல்லி.
சரி, அவர் தான் இது ஆரம்பிச்சவர். சொல்லுங்க, செலிப்ரேஷன் சொல்லி.
அப்ப இதே வந்து நீங்க 5 வருஷத்துக்கு பிறகு எனக்கு செய்றீங்கல்ல, அது பெருமையா இருக்குது.
பெருமையா இருக்கு எனக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ வந்து சந்தோஷமா வந்து முடிஞ்சது. ஸோ நாளைக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்படியே ஆளுக்காள் மாறி ஊட்டி விடுவோம் நாங்கள்.
என்ன கூப்பிட்டு வச்சு
சரியா? ஓகே. அப்போ இன்னைக்கு இந்த பூஜை வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னா
நன்றி. கொஞ்சம் கொஞ்சம் நன்றி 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 நன்றி. மொத்தம் ஓட கொடுக்கல எல்லாருக்கும் நன்றி.
ஏய் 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 பீச்ச பாடு. ராத்திரி நேரத்து பூஜையில் காப்பிரைட் பிடிச்சிரு, காப்பிரைட் பிடிச்சிரு. ஓகே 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 மக்களே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னா.
ஒண்ட குரலுக்கு பேர் பிடிக்கிறாரா?